அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். நமக்கு ஒரு பாக்ஸ் ஒன்று வந்திருக்கு. எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நன்றி மசாலாவிலேருந்து பறந்து வந்திருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து நன்றி மசாலாவிலேருந்து நம்ம வேர்ல்டு ஃபுட்டி பண்ண வந்து பாக்ஸ் ஒன்று அனுப்பிவிட்ருக்காங்க. எங்கள் பாக்ஸில் என்னென்ன மசாலா இருக்குது அதெல்லாம் கொஞ்சம் ரிவ்யூ பண்ணி உங்கள் ஆடியன்ஸுக்கும் சொல்லுங்கள், உங்கள் சப்ஸ்கிரைபருக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க அண்ணன். அதனால் அண்ணன் வந்து பாக்ஸ் அனுப்பி விட்ருக்காங்க. அவங்களோட பேக்கிங்கே பாருங்கள். நம்மள்கிட்ட வரும்போது நம்ம வீட்டோட அட்ரஸ்ஸு எல்லாமே போட்டு பக்காவாக பேக்கிங் பண்ணி அனுப்பியிருக்காங்க. என்ன ஒன்று, நம்ம பைக்கில் வச்சு கொண்டு வரும்போது தான் இந்த பாக்ஸ்லாம் கொஞ்சம் கிழிஞ்சிட்டு, வேறு மற்றபடிலாம் ஒன்றுமே இல்லை. அவங்களோட பாக்ஸோட லோகோவை பார்த்தாலே தெரியும். சிவகண்ணன் அண்ணன் இருக்காங்க, சம்பத் அண்ணன் இருக்காங்க. இவங்க வந்து ட்ரேட் மார்க்கே வாங்கிட்டாங்க அவங்களோட நன்றி மசாலாவுக்கு. சூப்பராகவே அடிச்சிருக்காங்க. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம், என்னென்ன மசாலா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். அங்கே ஐயோ பிக்கிறதுக்கு ஒன்று கொண்டு வரலையோ. சரி ரைட் ஓகே பார்ப்போம். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதங்கம்பாங்களே. சூப்பராக இருக்குது, பேக்கிங்லாம் பக்காவாக இருக்குது. இவங்களோட மசாலா வந்து ஆன்லைனில் இருக்குது. அவங்களோட நான் அந்த இது நம்பரு, WhatsApp நம்பர் எல்லாமே கொடுக்கேன். இவங்க வந்து வித்தியாசமாகவே பண்ணி வச்சுருக்காங்க. WhatsApp நம்பரு அவங்க ஒரு நம்பர் வச்சுருக்காங்க. அதில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணும். இது எல்லாத்தையும் கீழே போட்டுறக்கூடாது, கடலுக்குள்ளே போட்டுறக்கூடாது. எஸ், இவங்கள்ட்ட என்னென்ன மசாலா இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நான் காமிச்சிடுறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து பேக்கிங் பண்ணோன்னா இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே மசாலா தான் இருக்குது. எடுத்த உடனேயே எடுத்த உடனே என்ன மசாலா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செட்டிநாடு பெப்பர் சிக்கன் மசாலா. இவங்களோட மசாலா வந்து உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பொருளை மட்டும் கழுவி, இப்போ சிக்கன் வாங்குறேன்னா சிக்கனை வாங்கி கழுவி அதை வந்து நம்ம இந்த மசாலா போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி விட்டுற வேண்டியதான். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து செய்முறையும் போட்டிருப்பாங்க. ஒரு கிலோ சிக்கனுக்கு ஐம்பது கிராம் செட்டிநாடு கோழி ம மிளகு மசாலான்னு போட்டிருக்காங்க. எல்லாமே இருக்குது, தமிழ்லையும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. நீங்கள் பார்த்து வாங்கிக்கிறலாம். இது வந்து செட்டிநாடு கோழி மசாலா பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன மசாலா இருக்குன்னு பார்ப்போம். அடுத்து வந்து மதுரை ம மதுரை கறிக்குழம்பு மசாலா. மதுரையிலேருந்து வந்திருக்கும் போல என்ன கறிக்குழம்பு மசாலா. அது வந்து அந்த ஊரில் உள்ள டேஸ்ட் எல்லாமே அந்தந்த ஊருக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும்ல, அந்த டேஸ்ட்டுக்கு. ரெண்டாவது அதுக்கடுத்து கிராமத்து வறுத்த கறி மசாலா. கிராமத்து வறுத்த கறி மசாலா. என்னென்ன ப்ராடக்ட்லாம் இருக்கோ, ஆனால் பேக்கிங் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் மதுரை மட்டன் சுக்கா மசாலா, மதுரையோட மட்டனில் செய்கிற சுக்கா மசாலா. இங்கே வந்து அந்த க மதுரை மட்டன் சுக்கா வந்து கொஞ்சம் கருப்பு கலரில் இருக்குன்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி இருக்கும். ஆனால் பேக்கிங் அந்த இது எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். ஒரு டப்பா வந்து சூப்பராக இருக்கும். உள்ளே வந்து வெள்ளை கலரு பேக்கிங் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த இதையும் நான் உள்ளே ஓ ஒரு இது ஓப்பன் பண்ணி காமிக்கேன்.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, அதுவே ரெண்டு அனுப்பி விட்ருக்காங்களா? ஆமாம், ரெண்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இது எல்லாமே நம்ம மீனை தான் வச்சு பண்ண போகிறோம். மாமா அது என்னது, சிக்கன் சுக்காவாக இருந்தாலும் சரி, இந்த சிக்ஸ்டி ஃபைவாக இருந்தாலும் சரி, எல்லாமே மீன் சமையலாக தான் இருக்க போகுது நமக்கு. அடுத்து சூப்பரானது, மெயினானது பாரம்பரிய Dindigul biryani mix plus rice. இதில் வந்து நீங்கள் எதுவுமே இல்லை, கறியை மட்டும் சேர்த்தா போதும். கறியும் தண்ணியும் சேர்த்தா போதும்னு நினைக்காம தண்ணியும் சேர்த்தா மட்டும் போதும். மற்றபடி ரைஸ் இருக்கும், அந்த உள்ள உள்ள மசாலா எல்லாமே உள்ளேயே இருக்கும், இந்த பேக்கிங்குள்ளேயே இருக்கும். அவங்க வந்து அது வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத போட்டு விட்ருக்காங்க. இரநூத்தம்பது கிராம் அரிசியை ஒரு கப்பில் அளந்து கொள்ள வேண்டும். ஒரு கப்பு அரிசிக்கு இரண்டு கப் அளவு தண்ணீரை பிரியாணி சமைக்க தனியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அரிசியை இரண்டு முறை அலசி பதினஞ்சு நிமிஷம் வந்து ஊற வைக்கணும். இந்த பிரியாணிக்கு குக்கரில் பிரியாணி மிக்ஸை ஊற்றி அதனுடன் இரநூத்தி ஐம்பது கிராம் அல்லது வேக வைத்த மட்டனை சேர்த்து அஞ்சு நிமிடம் மட்டனை சேர்த்து அஞ்சு நிமிடம் வதக்கவும். பின்பு இரண்டு கப் அளவு தண்ணீரை ஊற்றவும். ஊற வைத்த அரிசியை தண்ணீரே இல்லாமல் சேர்க்கவும். பின்பு நான்கு க கிளறி கிளறி குக்கரை குக்கரை மூடி, நம்ம தமிழ் அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மூணு நாலு விசில் அடித்து குக்கர் விசில் அடங்கியவுடன் குக்கரை திறந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவிற்கு நெய் ஊற்றவும். சுவையான பாரம்பரிய பாரம்பரியமுள்ள திண்டுக்கல் பிரியாணி உண்டு மகிழவும். பேக்கிங் முறையும் போட்டு விட்ருக்காங்க, எப்படி பேக் பண்ணியிருக்காங்க, எந்த மிஷினில் வந்து சீல் அடித்து வந்திருக்கு, எல்லாமே பக்காவாக போட்டு விட்ருக்காங்க. சூப்பராக இருக்குது. நன்றி மசாலா பிரியாணி, திண்டுக்கல் பிரியாணி மிக்சடு. இதோட பேக்கிங்கை பாருங்களேன், இதுக்குள்ளே தான் அந்த இது இருக்குது, அந்த மசாலா இருக்குது. இந்த இருக்குல்ல, இந்த பேக்கிங் இருக்குல்ல, இந்த கவரு, இந்த கவர் எதுக்குள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா, ராக்கெட்டில் போவாங்கள்ல, சாப்பாடெல்லாம் உள்ள அந்த இதெல்லாம் வச்சுருப்பாங்கள, ராக்கெட்டில் போகிறவங்களுக்கு கொண்டு போகிற பாக்கெட்டுங்க இந்த பாக்கெட்டு. அவ்வளோ சீக்கிரம் இந்த பாக்கெட்டுக்குள்ளே வந்து கெட்டு போகாமல் பொருளை வச்சா கெட்டே போகாதான், கெட்டு போகிற பொருளை வச்சா அப்படி தான் சொன்னாங்க. அதை பற்றி எனக்கு டீட்டெயிலாக மறந்துட்டேன். ஆனால் ராக்கெட்டுக்கு ராக்கெட்டில் போகிறவங்க கொண்டு போகிறது இது செம்ம பேக்கிங்கு. அதுக்குள்ளேயே ஒரு ஒரு க இது இருக்குது, லிக்யூடு இது இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க கொடுக்குற அரிசியும் இருக்குது இதுக்குள்ளேயே. அரிசி சீரக சம்பா அரிசி, பொடி அரிசி. அம்மாடி, இதை வச்சாச்சா. அதுக்கு அடுத்து என்னது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திர பருப்பு சாத பொடி. பருப்புங்க, ஆந்திராவில் உள்ள பருப்பு சாத பொடி. நெய்யை ஊற்றி பருப்பு போட்டு சுடுசோறு போட்டு நெய்யை ஊற்றி இது பண்ணுவாங்களே அது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஸ்பெஷலான மீனவர் மீன் குழம்பு மசாலா. ஒரு தூத்துக்குடி மீனவர் மீன் குழம்பு மசாலா மட்டும் இருந்தால் சூப்பராக இருந்திருக்கலாம். நம்ம பேரோட இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல. இந்த குழம்பு எல்லாமே இவ்வளோ பொடி அனுப்பி விட்ருக்காங்கல்ல, இதை வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம கடல் மேலே நம்ம போட்டில் வச்சு சமைச்சு அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் வீடியோஸ் நான் சொல்கிறேன்.
உங்களுக்கு இந்த மசாலா எல்லாமே வேண்டாம், நான் கீழே ஒரு நம்பர் ஓடுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை நீங்கள் வந்து WhatsApp இல் ஒரு வாட்டி ஒரு ஹாயிண்டோ இல்லை ஏதோ ஒரு மெசேஜ் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்க வந்து ரீப்ளை பண்ணி உங்களை வந்து இந்த பாக்ஸு வர்ற வரைக்கும் அவங்க வந்து உங்களை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. எந்த ஒரு அந்த அவங்க பாக்ஸ் அனுப்புறதுக்குனாலும் சரி, பா அது வந்து நீங்கள் பாக்ஸு வாங்கிட்டு நீங்கள் பணம் போட்டுட்டு எந்த ஒரு பயமும் எதுவுமே பயப்பட வேண்டாம். காரணம் வந்து இவங்க வந்து ஃபாலோ வந்து ரொம்ப பேர் வேலைக்கு வச்சுருக்காங்க. அது வந்து தொடர்ச்சியாக வந்து அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு வந்து பாக்ஸ் வந்துட்டா நீங்கள் வந்து என்ன ஆர்டர் போட்டிருக்கீங்க, எவ்வளோ ரூபாய்க்கு ஆர்டர் போட்டிருக்கீங்க, எல்லாமே டீட்டெயிலாக வச்சுருக்காங்க. மறக்காமல் இவங்களோட லிங்க்கு நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன மசாலா வேணுமோ, இது வந்து ஒரு குறிப்பிட்ட மசாலா தான், இன்னும் ரொம்ப மசாலா இருக்குது அவங்கள்ட்ட, நீங்கள் எல்லா மசாலாவுமே வாங்கிக்கிறலாம். எனக்கு இப்போதைக்குள்ள பார்த்தீங்கன்னா எவ்வளோ மசாலா இருக்குன்னு பாருங்க. நன்றி மசாலாவே இவ்வளோ இருக்குது, இவ்வளோ நன்றி மசாலா இருக்குது. ரெண்டு சிக்கன் மசா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் ரெண்டு, அது மாதிரி பிரியாணி ரெண்டு இருக்குது. பிரியாணி நம்ம கடலை மேலே வச்சு மீனை வச்சு சமைச்சு சா திம்போம், சூப்பராகவே இருக்கும். எனக்கு நான் இவங்க வந்து எனக்கு சமைச்சு கொடுத்தாங்க. சமைச்சு கொடுத்தப்போ வந்து எல்லாமே டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. எனக்கு கடை ஓப்பனிங் நான் போயிருந்தேன்ல, அப்போ எல்லாமே எதுவுமே எந்த ஒரு குறையுமே இல்லை. மீன் குழம்பு முதற்கொண்டு எல்லாமே சூப்பராகவே இருந்துச்சு. அந்த மீன் கூட அவங்க வந்து என்ன மீன், ஏதோ ஒரு மீன் போட்டிருந்தாங்க நினைக்கிறேன். ஆற்று மீனோ, ஆமாம் ஆற்று மீன், பாறை மீன் தான் போட்டிருந்தாங்க நினைக்கிறேன். சூப்பராகவே இருந்துச்சுங்க. உங்களுக்கு மா நன்றி மசாலா வேண்டாம், மறக்காமல் இவங்களுடைய ந நம்பர் எல்லாமே கொடுக்க, நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. WhatsApp பண்ணாலே போதும், எல்லாமே உங்களுக்கு வீடு தேடி வரும் இந்த மசாலா. இதில் வந்து இவங்க வந்து எல்லாமே குவாலிட்டி வந்து பக்காவாக போட்டிருக்காங்க. எந்த ஒரு இதுவுமே குறையுமே கிடையாது. பயங்கரமாக இப்போ வந்து இப்போ பூண்டுலாம் ஏதாச்சும் அந்த ட்ரேடு மார்க் இருக்கும்ல, இப்போ பூண்டு இந்த மிளகு இது எல்லாமே ஒவ்வொரு ஊரில் பல்காக போய் வாங்கிட்டு தான் வருவாங்க. த மொத்தமாக போய் மொத்தமாக ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு எந்த ஊரில் எந்த இது ஃபேமஸோ அந்த ஊர்லேருந்து வாங்கிட்டு, சீரகம் எந்த ஊரில் ஃபேமஸோ அப்படி வாங்கி வைக்கிறவாங்க. வாங்கிட்டு வந்து இவங்க சொந்தமாக ஃபேக்ட்ரி போட்டு சொந்தமாக அரைச்சி சொந்தமாக மசாலா தயாரித்து நம்ம வீட்டு தேடி வருது. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டை கண்டிப்பாக கொடுங்க. ஒரு மீன் ஒன்று ஓடிச்சு, அதான் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தேன் என்ன மீனுடா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இதுக்கு முன்னாடி நன்றி மசாலா வந்து இது ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதோட டேஸ்ட்டும் சொல்லுங்கள். மற்றவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஏன்னா நாங்கள் என்ன தான் சொன்னாலும் மற்றவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிற போது வந்து அதோட வேல்யூ வந்து சூப்பராக இருக்கும்ல. இல்லை என்ன உள்ளே போக மாட்டேக்க, இந்த பேக்கிங் மட்டும் உடச்சி காமிச்சதில்ல, அதனால் இந்த அட்டைப்பெட்டி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இவங்களோட அட்டைப்பெட்டி சூப்பராகவே இருக்கும். அட்டைப்பெட்டி இன்னும் சாம்பார் பொடி இந்த பொடியெலாம் இருக்குது அவங்கள்ட்ட. சாம்பார் மசாலா எல்லா மசாலாவும் இருக்குது சொல்லணும்டா அண்ணன்ட்ட. நான் இது எல்லாமே நம்ம போட்டுக்கு தான்.
இது இப்படி இந்த கிராஸாக இருந்துச்சோ, இது இது எந்த கிராஸாக இருந்துச்சுன்னே தெரில. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் கமெண்ட் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம தூத்துக்குடி மீனவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இதே மாதிரி அடுத்து நன்றி மசாலா சமைச்சு அதில் வர்ற வீடியோவில் உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம், பாய்.